ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் நவக்கிரக கோட்டை க்ஷேத்திரத்தில் நீங்கள் சாய்பாபா தரிசனம் பண்ணுறீங்க. எல்லாரும் இதை பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்க, நம்ம கோவிலில் ஏற்கனவே பிரதிஷ்டை பண்ணமே அந்த சாய்பாபான்னு நினைப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இது வந்து இன்னொரு சாய்பாபா. ஏற்கனவே நம்ம கோவிலில் பிரதிஷ்டை செய்த சாய்பாபா வந்து பாதாள சாய்பாபாவா குபேரவீர ஆஞ்சநேய சுவாமியோட கோபுரத்துக்கு அருகாமையில் இருக்கார். இவர் வந்து அதிர்ஷ்ட சாய்பாபா அப்படின்ற திருநாமத்தில் பூஜை நடக்கின்றது இவருக்கு. இந்த சுவாமியோடைய ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சாய் டிவோட்டி வந்து நமக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய பாபாவை கொண்டு கொடுங்க, நாங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம், அந்த நாளில் வந்து சாய்பாபாவை வச்சு நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் அந்த கிரகப்பிரவேசம் முடிஞ்ச அப்புறம் உங்கள் கோவிலுக்கு திருப்பி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. நாம் சொன்னோம், இல்லைங்க நாங்கள் சுவாமியை பிரதிஷ்டை பண்ணிட்டோம், பிரதிஷ்டை பண்ண சுவாமி வந்து அடிக்கடி எடுக்கக்கூடாது, அதனால் நம்ம கோவிலேருந்து அந்த மாதிரி தர முடியாது அப்படின்னு சொன்னோம். உடனே அவங்க வந்து நம்ம எங்கே செய்தோமோ அந்த கான்டாக்ட் டீட்டெயிலாம் கேட்டு வாங்கியிருந்தாங்க. அந்த ஸ்தபதியோடைய விவரங்கள்லாம் வாங்கிட்டு அதே போல் நம்ம கோவிலில் பாபா எப்படி இருப்பாரோ அதே மாதிரி நம்ம கோவிலில் ஆரஞ்சு நிறத்தில் அந்த வண்ணம் ட்ரெஸ்ஸோடைய கலர் இருக்கும், இங்கே ப்ளூ கலரில் அந்த ட்ரெஸ்ஸோடைய கலர் இருக்குது. அதே இடத்துல அதே ஸ்தபதிக்கிட்ட இந்த பாபா சிலையை வந்து சிறப்பான முறையில் செய்து அவர்கள் வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுது பாபா சிலையை முன்னிறுத்தி கிரகப்பிரவேச பூஜைகள்லாம் முடிச்சுட்டு, கிரகப்பிரவேசம் முடிஞ்சு 3 நாள் கழித்து, இவ்வளோ பெரிய விக்கிரகம் இல்லையா, இது கோவிலில் தானே இவ்வளோ பெரிய விக்கிரகம்லாம் வச்சுருப்பாங்க, தம்பதியாக இருக்கக்கூடிய வீட்டில் இவ்வளோ பெரிய விக்கிரகம்லாம் வந்து நித்திய பூஜையில் இருக்க முடியாது, தினமும் நிவேதனம் ஆர்த்திலாம் காமிக்கணும் அப்படின்றதுனால திருப்பி நமக்கே ஃபோன் பண்ணி, இது மாதிரி நாங்கள் பாபா வச்சு கிரகப்பிரவேசம் பண்ணணுன்றது எங்கள் ஆசை, அதனால் நாங்கள் அதே மாதிரி விக்கிரகம் பண்ணி கிரகப்பிரவேசம் முடிச்சிட்டோம், இந்த பாபா உங்கள் கோவிலே இருக்கட்டும், இது மாதிரி நான் எங்களை மாதிரியே யாருன்னா டிவோட்டி கேட்டாங்கன்னா அந்த விசேஷ நாள் அன்றைக்கி நீங்கள் பாபா பூஜைக்காக கொடுங்க, திருப்பி கோவிலில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க, நாங்களுமே ஒரு வருஷத்தில் ஒரு நாள் எங்கள் வீட்டில் பாபா வச்சு பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த விக்கிரகம் பண்ணி நம்ம கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தம்பதிகள் தான் இவருக்கு அதிர்ஷ்ட சாய்பாபா அப்படின்னு திருப்பெயர் வைத்து பூஜை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பாபா வந்து நினச்சி பூஜை பண்ணதுலேருந்து அவங்க நிறைய அதிர்ஷ்டம் வந்ததாக அவர்கள் வந்து ஐதீகமாக சொல்கிறாங்க. இப்படி இந்த அதிர்ஷ்ட சாய்பாபாவுடைய ஆசீர்வாதம் எனக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதெல்லாம் வந்து நீங்கள் தரிசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அருகாமையில் இருக்கவங்க, வாய்ப்பு இருக்கவங்களுக்கு இந்த சாய்பாபா விசேஷ தினங்களில், அதாவது ஒரு கிரகப்பிரவேசம், கல்யாணம் போன்ற நாட்களில் அவர்கள் பக்குவமாக கொண்டு போய் கொண்டு வரதா இருந்தால், ஏன்னா இது வந்து ஒரு மெழுகு சிலை மாதிரி, இது வந்து ரொம்ப பயபக்தியாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதனால் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ரத்தையாக நம்மளால் கொண்டு போய் கொண்டு வர முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பாபா சிலையை வந்து பூஜைக்கு கொடுத்து பூஜை முடிச்சிட்ட அப்புறம் திருப்பி கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு அப்படின்ற ஒரு வழிமுறை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். எல்லாமே பாபாவுடைய ஆஞ்சநேயருடைய அருள் தான். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।